இன்றைக்கி சண்டே என்னென்ன சமைச்சேன்னு பார்த்தலாமா? நண்டு குழம்பு வச்சுருந்தேன். அது போக வந்துட்டு இறால் தொக்கு வச்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா லியோக்கு வந்துட்டு தயிர் சேர்த்து சாப்பாடு வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு வந்துட்டு அம்மா ரசம் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு மிக்சியில் அடித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சாதம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மீன் குழம்பு வச்சுருந்தேன். இது என்ன மீன் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சளிக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அதையுமே சூடு பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு மத்தியானம் சாப்பாடு. நெக்ஸ்ட்டு ஈவினிங் போல் செம்ம மழை பெஞ்சிச்சு. சரி அதுக்கு இதமாக வந்துட்டு ஸ்வீட் கார்ன் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் ஸ்வீட் கார்ன் வந்துட்டு செஞ்சுருந்தேன். அதுவுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு எதுவுமே போடாமல் சும்மா எம்டியாக தான் கொடுத்துருந்தேன். நான் வந்துட்டு சீஸ் போட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டேன். நல்லா இருந்துச்சு. பொதுவாகவே வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு காலையில் சாப்பாடு அவ்வளோக்கா யாருமே வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. ஒரே தான் மத்தியானம் சாப்பிட்டுக்கலான்னு. அதனால தான் காலையில் சாப்பாடு வந்துட்டு காட்டலை, நான் வந்துட்டு எதுவுமே செய்யலை. நைட்டுக்கு வந்துட்டு மாமா வந்துட்டு கடையிலேருந்தே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சிக்கன் ரைஸ் வித் ஷவர்மா தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் ரைஸ் வந்துட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ரெகுலராக வாங்குற கடையில். அவ்வளோதான்.